WHOட ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, 45ல இருந்து 50% இந்தியன்ஸ் வந்து ரத்த சோகை இருக்குன்னு சொல்லியிருக்கு. ரத்த சோகைன்னா என்னன்னா, ஹீமோகுளோபின் லெவல் ரத்தத்துல கம்மியா இருந்தா அது ரத்த சோகைன்னு சொல்லுவாங்க. குறிப்பா மென் பாத்தீங்கன்னா 13 கிராம் கீழேயும், விமன் பாத்தீங்கன்னா 12 கிராம் கீழேயும், குழந்தைங்களுக்கு 11 கிராம் கீழே இருந்தா அது ரத்த சோகைன்னுவாங்க. அதோட அறிகுறிகள் எப்படி இருக்கும்? ஆரம்பத்துல fatigue, ரொம்ப டயர்ட் ஆயிடுவாங்க, ரொம்ப சோர்வா இருப்பாங்க, ரொம்ப லைட்டா இருப்பாங்க, அடிக்கடி தலைவலி வர வாய்ப்புகள் இருக்கு. ஹீமோகுளோபின் லெவல் கம்மியா இருந்துச்சுன்னா ஆக்சிஜன் சப்ளை இருக்காது, அதனால மூச்சு திணறல் வர வாய்ப்புகள் இருக்கு. கூடவே இதய துடிப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். ஆரம்பத்துல நீங்க ட்ரீட் பண்ணனா இருதயத்துக்கு வர பாதிப்புகள் நிறைய வர வாய்ப்புகள் இருக்கு. ரத்த சோகை வர ரெண்டு முக்கியமான காரணம். ஒண்ணு, அயன் ஃபுட் கம்மியா சாப்பிடுறது, இல்லைன்னா அயன் சாப்பிட்டாலும் அது உடம்புல அப்சர்வ் ஆகாம இருக்கிறது தான் முக்கியமான காரணம். அந்த அயன் அப்சர்வ் ஆகாம இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. குறிப்பா உங்களுக்கு வந்து இன்டெஸ்டைன்ல ப்ராப்ளம் இருக்கிறாங்க, சீலியாக் டிசீஸ், இல்லைன்னா இன்ஃப்ளமேட்டரி பவுல் டிசீஸ் இருப்பாங்க, பெப்டிக் அல்சர் டிசீஸ், இது மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அயன் உடம்புல அப்சர்வ் ஆகாது. ரெண்டாவது வகை பாத்தீங்கன்னா கம்மியான அயன் சாப்பிடுறது. WHO என்ன ரெக்கமெண்ட் பண்றாங்களா, மென் போஸ்ட் மெனோபாசல் விமன் பொறுத்த வரைக்கும் தினமும் அவங்களுக்கு 8 கிராம் ஆவது அவங்களுக்கு வந்து அயன் கண்டென்ட் சாப்பிடணும். குறிப்பா younger childrens and pre menopausal women எல்லாருமே வந்துட்டு 18 கிராம் ஆவது அவங்க சாப்பிட்ற உணவுல அயன் சத்து இருக்கணும். இதுவும் பிரெக்னன்சி வந்துச்சுன்னா 27 கிராம் அதிகமா இருக்கும். லாக்டேஷன் தாய்ப்பால் கொடுக்கும் போது 10 கிராம் டெய்லி அயன் எக்ஸ்ட்ராவா நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கு ஃபுல்லா. இது நம்ம கம்மியா சாப்பிட்றதுனாலதான் உங்களுக்கு வந்து அயன் டெஃபிஷியன்சி அதிகமா இருக்கு ஃபுல்லா. எந்தெந்த உணவுல அயன் சத்து அதிகமா இருக்குன்னு பார்க்கலாம். குறிப்பா நான் வெஜிடேரியன் டயட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக் 2 எக் எடுத்தீங்கன்னா அதுல தோராயமா 2.8 கிராம் உங்களுக்கு அயன் சத்து இருக்கு. அதே மாதிரி 100 கிராம் மீட் எடுத்தீங்கன்னா அதுல தோராயமா 3ல இருந்து 4 கிராம் அயன் சத்து வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இப்ப லிவர்ல பாத்தீங்கன்னா, அதுவும் மண்ணீரல்ல பாத்தீங்கன்னா அதிகமான அயன் சத்து இருக்கு. 8.8 கிராம் அயன் சத்து 100 கிராம்ல இருக்கு. அடுத்தது வெஜிடேரியன் டயட்ல பாத்தீங்கன்னா கீரை வகைகள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். எல்லாருக்கும் தெரியும், எல்லா கீரையிலும் அயன் சத்து அதிகமா இருக்கு. குறிப்பா அகத்திக்கீரையிலையும் முருங்கைக்கீரையிலையும் பாத்தீங்கன்னா அயன் கண்டென்ட் ரொம்ப அதிகமா இருக்கு. அதே மாதிரி வாழைப்பூலையும் வந்து உங்களுக்கு அயன் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அதே மாதிரி பீட்ரூட்லயும் உங்களுக்கு வந்து அயன் சத்து அதிகமா இருக்கு ஃபுல்லா. பட்டாணி பருப்பு வகைகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குறிப்பா சிகப்பு காராமணி இல்லைன்னா கருப்பு கொண்ட கடையில அயன் சத்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. கூடவே எல்லா பருப்புகளையும் வந்துட்டு உங்களுக்கு அந்த அயன் சத்து ரொம்ப அதிகமா தான் இருக்கு. சீட்ஸ் பாத்தீங்கன்னா குறிப்பா பூசணி விதையில ரொம்ப ரொம்ப அயன் சத்து அதிகமா இருக்குது. ஃப்ரூட்ஸ் பாத்தீங்கன்னா அதுல போமோகிரானேட்ல ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அதே மாதிரி ட்ரைட் டேட்ஸ், ட்ரைட் ஃபிக்லயும் அதிகமா இருக்கு. ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் கண்டிப்பா ட்ரைட் டேட்ஸும் ட்ரைட் ஃபிக்கும் அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி அயன் ரிச் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்டுட்டு நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதனால ஆரோக்கியமான வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும்.